அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இலங்கையில் அடுத்த ஜனாதிபதி யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
யார் வந்தாலும் அவ்வளோதான்.
ஜனாதிபதி தேர்தல், அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் யார் அடுத்த ஜனாதிபதியாக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சஜித் பிரேமதாச.
ඒකවත් වැඩක් නෑ. අපි මහපාරේ හිඟාගෙන කන්න බැරි යන තමයි මැලේසියාවට විකුණන කන්නේ.
சரி,
ඒකටත් ඒකත් නෑ.
இலங்கையில் இருக்கிற நிலைமையில இலங்கையில் இனி வரப்போகின்ற காலகட்டத்தில் வந்து ஒரு முக்கியமான தேர்தல் வந்து நடக்க இருக்கு. பொதுவாகவே வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அடுத்து வந்து இலங்கையில் வந்து ஜனாதிபதி தேர்தல் நடப்பதற்கான அதிகளவிலான சாத்தியக்கூறுகள் இருக்க நிலையில கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வருடங்களாக அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பல்வேறான பிரச்சனைகளை சந்தித்திருந்த நாட்டு மக்கள் அடுத்ததாக இன்னும் ஒரு ஜனாதிபதி யார் வர வேண்டும் அல்லது யார் வரப்போகின்றார்கள் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று எல்லாத்துக்கிட்டையும் இருக்கிற நிலையில இது தொடர்பாக வந்து மக்கள்கிட்ட ஒரு கருத்து கணிப்பு எடுக்க போறோம். வாங்க இந்த வீடியோக்களை தொடர்ந்து போகலாம். மக்கள் வந்து அதாவது சாதாரண மக்கள் வந்து எப்படியான கருத்துக்களை சொல்ல போறாங்க அப்படிங்கிறத, இது வந்து யாருக்குமே எந்த ஒரு சப்போர்ட் பண்ற நோக்கத்தோடயோ அப்படிங்கிறதுல சாதாரணமா மக்கள் வந்து இப்ப என்ன நிலைமையில இருக்கிறாங்க, அவங்களுடைய தெரிவு வந்து என்னவா இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பாக தான் இருக்க போகுது. எனவே இப்பதான் என்னோட யூடியூப் சேனல் புதுசாக வாரீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்பதான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
சாதாரணமாக இப்போ உள்ள நடைமுறையில் பார்க்க போனால் எல்லாத்துக்குமே பொதுவான கஷ்டங்கள் ஒன்று இருக்குது, பொருளாதார கஷ்டம். இதை இப்போ யாருக்குமே தாங்க முடியலை.
ம்
தாங்க முடியாத காரணம் வந்து வருமானம் குறைவு,
ம்
விலைவாசி கூட, விலைவாசிக்கு தகுந்த மாதிரி வருமானம் இல்லை.
ம்
அதனால ஒரு சாதாரண ஒரு நம்பிக்கையான ஒரு ஜனாதிபதியை பொதுமக்களுக்கு உதவி செய்யக்கூடிய முறை ஒரு ஜனாதிபதி தேர்ந்தெடுத்தா மிகவும் நல்லா இருக்கும்.
இப்ப மூணு தெரிவுகள் இருக்குது இலங்கையில அடுத்த ஜனாதிபதியா வரணும் அப்படின்னு. ஆஹ் அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, அடுத்து இப்ப இருக்கிறவர் ரணில் விக்ரமசிங்க. இதுல உங்களுடைய தெரிவு வந்து யாரா இருக்க போகுது?
இது வரைக்கும் எத்தனையோ தலைமுறை பார்த்துட்டோம்.
ம்
ஆனால் ஒரு சஜித் பிரேமதாச கொடுத்தா ஒரு எதிர்காலம் கொஞ்சம் நல்ல மாற்றம் நினைக்கிறேன்.
நல்ல ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
මෙත එයාලා කියලා දෙයි.
ආයුබෝවන්. ඔයා කියන්න ඉදිරියට මේ අපේ රටේ තත්ත්වයෙන් ඊළඟ ජනාධිපති කවුද කියලා ඔයා හිතන්නේ?
අපේ මේ තත්ත්වයට නම් සජිත් ප්‍රේමදාස මහත්තයා තමයි එන්නේ.
අයි අනේ වණක්කම්.
வணக்கம்.
சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன?
ஞானம் அம்ரோஸ்.
எவ்வளோ நாள் இந்த டிரைவிங் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுலேருந்து.
தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆ
சரி, கிட்டத்தட்ட இலங்கையில வந்து கடந்த ரெண்டு வருஷமா வந்து அரசியல் பொருளாதார ரீதியா நிறைய பிரச்சனைகளை பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வருது. இப்ப இருக்க நிலையில இலங்கைக்குள்ள அடுத்து வந்து ஒரு பொது தே ஒரு பெரிய ஒரு தேர்தல் ஒன்று எல்லாத்தையும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆ
அது வந்து ஜனாதிபதி தேர்தல். அடுத்த ஜனாதிபதி தேர்தல்ல யாரு அடுத்த ஜனாதிபதியா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
சஜித் பிரேமதாச.
அதற்கான காரணம்?
தமிழ் மக்களுக்கே சரி ஒரு நல்ல இது ஒன்று பண்ணுவார் அப்படி.
என்ன மதியழகன்.
என்ன செய்வீங்க?
நான் ஒரு டெக்ஸ்டைலில் வேலை செய்கிறேன்.
டெக்ஸ்டைல்ல ஒர்க் பண்றீங்க. எத்தனை வருஷமா ஒர்க் பண்றீங்க?
இப்போ ஒரு ஏழு வருஷமா.
ஏழு வருஷமா. இப்ப இலங்கையில வந்து அடுத்து வந்து ஒரு பெரிய ஒரு தேர்தல் ஒன்று வரப்போகுது.
ஆமாய்யா.
பொதுவா வந்து அது ஜனாதிபதி தேர்தல்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ
இந்த நிலையில கடந்த ரெண்டு வருஷமா நாடு வந்து ரொம்ப பிரச்சனைகளை மேற்கொண்டிருந்துச்சு.
ஓ
ஆஹ் அடுத்த ஜனாதிபதியா யார் வருவான்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நாடு மிச்ச மோசமான நிலைமையில போன டைம்ல ஐயா ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தான் பாரம் எடுத்து திரும்ப இது பண்ணாரு.
ம் ம்
அதனால அவரே வந்தால் நல்லோன்னு நினைக்கிறேன்.
அடுத்த ஜனாதிபதியா ஸ்ரீலங்காவுல யார் வருவான்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? யார் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சஜித் வந்தா நல்லா இருக்குங்க.
சஜித் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. காரணம்? ஆஹ் தொடர்ந்து இலங்கையினுடைய அடுத்த ஜனாதிபதி யார் வருவா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற நிலையில இன்றைய தினம் நாங்க மக்களுடைய கருத்து கணிப்புகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த நிலையில ஆஹ் சிங்களவர்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும், ஆஹ் சாதாரணமாக இந்த ரோடு ஓரத்துல சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்கக்கூடிய பலர் வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த நிலையில தொடர்ந்து இன்னும் ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட இந்த அங்கிள் ஐபோன் මේ රටේ තත්ත්වයෙන් ඉදිරි ජනාධිපති කවුද ශ්‍රී ලංකාවේ එනවා කියලා ඔයා හිතන්නේ?
ආයුබෝවන්. අපි හිතන්නේ මෙයා සජිත්.
ඒකට මේ උවමනාව මොකද්ද?
උඹලාම එයා තමයි හොඳයි කියන්නේ.
මට තේරුන්නේ නැහැ.
එයා තමයි හොඳයි කියන්නේ.
හොඳයි.
என்ன வணக்கம்.
வணக்கம். உங்களுடைய பேரு?
சார்
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
பேமெண்ட் வியாபாரம் தான்.
பேமெண்ட் எவ்வளவு நாளா செய்றீங்க?
ப- பதினஞ்சு வருஷமா செய்கிறோம்.
பதினஞ்சு வருஷமா செய்றீங்க. இலங்கையில அடுத்த ஜனாதிபதி யார் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
யார் வந்தாலும் அவ்வளோதான்.
யார் வந்தா? ஏன் அப்படி அப்படி ஒரு பதில் என்னத்த சொல்றீங்க?
நீ யார் வந்து எங்களுக்கு ஒன்று நடக்குது இல்லை, என்ன தான் நடக்குது? மா சாமான் விலை கூட, அது விலை கூட, மரக்கறி விலை கூட, எல்லாமே விலை கூட தானே.
யார் வந்து எல்லாமே எல்லாம் கூட.
ஸ்கூலுக்கு பஸ் ஒன்றுக்கு போனாலும் விலை கூட, ஸ்கூல் பிள்ளைகளுக்கு எது எடுத்தாலும் விலை கூட.
ஆ
ஆ ஒரு ஆ- ஆயிரத்தி ரெண்டாயிரம் சம்பாதிக்கும்.
ம்
ஸ்கூலுக்கு காலையில் பஸ்க்கு மட்டும் ஆயிரம் கொடுக்கும். அதை வச்சு என்ன தான் செய்யணும்? ஆ
உங்களுடைய ஒரு ஒரு தெரிவு ஒன்றும் இல்லை. யார் வா யார் வந்தாலும் ஓகே அப்படிங்கிறீங்க.
அப்ப தெரியல. யார் வந்தாலும் எங்க வே- வே- யார் வந்தாலும் வேலை இல்லை. வே யார் வந்தாலும் வேலை இல்லை. யார் வந்தாலும் இதை தான் செய்ய போகிறாங்க.
சரி
වත් වැඩක් නෑ. අපි මහපාරේ හිඟාගෙන කන්න බැරි හන්ද තමයි මැලි මිටියක් විකුණගෙන කන්නේ.
හරි.
ඒකටත් තෙනක් නෑ.
ආ
ඒකනුත් ඊට හිටපු ගමන් ඇවිල්ලා ළඟට තමයි උස්සගෙන යනවා.
හරි.
හරි, ඒක එකක්.
ආ
අපිට ආණ්ඩුවෙන් කියලා කිසිම දෙයක් මෙතෙක් කලක් දීලත් නෑ.
ආ
නිකන් දෙනේවා දීලත් නෑ, සල්ලි වල දෙනේවා දීලත් නෑ.
ஆ வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் ஆசஸ் குமார்.
என்ன செய்றீங்க?
நான் மேனேஜ்மெண்ட் செய்கிறேன், டெக்ஸ்டைல் யமுனா டெக்ஸ்டைல்.
டெக்ஸ்டைல் மேனேஜ்மெண்ட் செய்றீங்க. சொல்லுங்க, அடுத்து இலங்கையினுடைய ஜனாதிபதி யார் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எங்கள் தரப்பில் யார் சமத்துவத்தை கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான். அப்படின்னா எல்லாத்துக்குமே, அப்படின்னா தமிழர்களும் சிங்களவர்கள் முஸ்லீம் இது பறந்து வாழக்கூடிய இலங்கையில் சமத்துவத்தை சமத்துவத்துக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ம் සමතුවත. මේ කට්ටිය ළඟ අහනවා ඊළඟ ජනාධිපති කවුද එන්නේ කියලා මේකක් අහනවා. ඔයගොල්ලන්ට මොනවා හරි අදහසක් තියෙනවද?
රටේ තියෙන තත්ත්වයට කවුරු ඉන්නේ කියලා හොඳ හොඳ කියලා
හොඳ එක්කෙනෙක් එන්න ඕනේ. කවුරු හරි කමක් නැහැ, හොඳ එක්කෙනෙක්. එච්චරයි වෙන්න ඕනේ අපිට.
හොඳ එක්කෙනෙක් කවුරු කියලා
මේ රට වෙලා තියෙන විනාශයෙන් බේර ගන්න පුළුවන් කෙනෙක් එන්න ඕනේ නැද්ද?
අංකල් ආයුබෝවන්.
ආයුබෝවන්.
මේ ඔයාගේ නම මොකද්ද?
ආර් එම් ජයසේන.
අවුරුදු කීයක්ද මේ එළවලු විකුණන්නේ?
අවුරුදු හතළිස් නවයක් වෙනවා.
හතළිස් නවයක්. තව අවුරුද්දක් යනකොට මේ පණක් වගේ වෙනවනේ.
ඔව්.
හරි. එතකොට මේ කියන්න රටේ තියෙන තත්ත්වයට ඉදිරියට කොහොමත් ඡන්දයක් එන්න යන්නේ.
ඔව්. ඔව්.
එතකොට රටේ කවුද ඊළඟ ජනාධිපති කියලා ඔයා හිතන්නේ?
රටේ ජනාධිපති ඊළඟට ඉන්නේ ඉන්න එක්කෙනාමයි.
එතකොට රනිල් රනිල් මහත්තයාම ආපහු එනවා කියලා.
රනිල් මහත්තයාම ආපහු ඉන්නවා.
ඒකට හේතුව මොකද්ද?
හේතුව එයා තමයි ඉතින් මේ තෙල් ප්‍රශ්න, ගෑස් ප්‍රශ්න ඔක්කොම විසඳුවේ එයානේ.
ආ
ඈ.
இலங்கையில வந்து அடுத்த ஒரு ஜனாதிபதியா யாரு வரப்போறா அப்படிங்கிற கருத்து கணிப்புல வந்து மக்கள்கிட்ட ஒரு சில கருத்து கணிப்பை நம்ம எடுத்திருக்கிறோம். அதுல வந்து அஹ், நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க சஜித் பிரேமதாஸ் வருவார்னு, இன்னும் சிலர் சொல்றாங்க ரணில் விக்ரமசிங்க வருவார்னு, அப்படிங்கிற பலர் வந்து பலர் விதமான கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. எனவே எது எப்படியாக இருந்தாலும் மக்களுடைய கருத்து கணிப்பு வந்து எப்படியாக இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு தேர்தல் வருகின்ற சந்தர்ப்பத்தில் தான் பார்க்கக்கூடியதா இருக்கும். எனவே இது வந்து ஒரு மக்களுடைய கருத்து கணிப்பாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.